வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை, அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில பெயர்ச்சிக்க போகிறார். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறார். அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா செய்த கர்மாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார். அதே போல சனி பகவான் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி, பார்க்கிற இடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கர்மாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டில இருந்து மூணாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார். இந்த சனி பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்குங்கிறத பற்றியும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கிறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசியிலிருந்து விலகி குருவுடைய வீடான மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது உங்க ராசி மேல விலக போகுது, ஆறாம் வீட்டு மேல விழுக போகுது மற்றும் பத்தாம் வீட்டு மேல விழுக போகுது. இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்க போகுது. இதனால பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிகள்னால அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். வீடு கட்டுற யோகங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். நிலம் வாங்கி போற யோகங்களும் கண்டிப்பாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, வேலை சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, நிறைய இடமாற்றங்கள் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே புதிய முயற்சிகள்னால அதிக வெற்றி வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரங்க பார்க்க முடியும். கடந்த கால துன்பங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம்.
பழைய தொழில் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பதவி உயர்வுகள் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். இருந்தாலும் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பொறுமையையும் நிதானத்தையும் நீங்க கடைபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிகமாக சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா முன் அனுபவம் உள்ள நபர்கள் கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி நீங்க பணத்தை முதலீடுகள் செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் வீண் விரயங்களை கற்றுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். தேவையற்ற வீண் செலவுகளை கண்டிப்பாகவே குறைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இந்த காலகட்டம் இருக்கும் சொல்லிடலாம். பழைய வங்கி கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொதுவாகவே அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் முழுமையாக தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா மன அழுத்தங்கள் பொருளாதாரம் ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். புதிய நண்பர்களை நம்பி நீங்க பணத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கொடுக்க கூடாதுன்னு சொல்லலாம். கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்பி வாங்குறதுக்கு காலதாமதம் கண்டிப்பாகவே ஆகக்கூடும். பழைய நிதி திட்டங்கள்ல திருத்தங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய வண்டி வாங்குற யோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படக்கூடும் சொல்லலாம். அதே போல சில பேத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய வண்டியை விற்று புதிய வண்டிகள் வாங்குற யோகமும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அமைதிங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். இருந்தாலும் குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா நீங்க அதிகமாக விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். உங்களோட பேச்சுக்கும் பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கண்டிப்பாகவே குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்ப உறவுகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லிணக்கம்ங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு அதிகமாகவே நன்மைகள் இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். தாயுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் இருக்காதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் தாயின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பழைய குடும்ப பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். பழைய உறவுகள் கூட நீங்கள் இணக்கமாகக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்காது.
குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால சுப விரயங்களும் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். விலை மிக்க பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா திருமண வரனுக்காக காத்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு திருமண வரன் அமையக்கூடும் சொல்லலாம். இருந்தாலும் உங்களோட முயற்சியும் பொறுமையும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே தேவைப்படும். குடும்ப நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். கணவன் மனைவிக்குள்ளையெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாகவே விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரணும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாகவே ஏற்படக்கூடும். அதே போல திருமண வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பொறுமையும் பரஸ்பர புரிதலும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே தேவை. அதே போல தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக நேரம் செலவிட்டுட்டு வர்றது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். பயணம் சார்ந்த விஷயங்களை அனுகூலமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும். பயணங்கள்னால உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக கவனம் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லிடலாம். புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு தகுந்த நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும். எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க மனசாட்சியின்படி நீங்க நடந்து கொள்ளும் போது உங்களுக்கும் பாத்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்க கிட்ட பகிராம இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அது சார்ந்த பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். புதிய நிபந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டம் உருவாகக்கூடும் சொல்லலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நிச்சயமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல பழைய மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையும் நிதானமும் நிச்சயமாகவே தேவைப்படும் சொல்லலாம். அதே போல தியானம், யோகா போன்ற விஷயங்களை கண்டிப்பாகவே நீங்க ஈடுபட வேண்டியது இருக்கும். உடல் வலி அல்லது நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சில தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மனநிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதனால உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குல தெய்வங்களை நீங்க வணங்கிட்டு வர்ற அளவுக்கு அடுத்த ரெண்டரை வருடங்கள் நிச்சயமா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் சொல்லலாம். உங்களோட முன்னோர்களையும் இந்த காலகட்டம் வணங்கிட்டு வர வேண்டியது இருக்கும்.
அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முயற்சிக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். புதிய சொத்துக்கள்னால உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். மன அழுத்தத்துல இதுக்கு முன்னாடி இருந்து வந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு படிப்படியாக மன அழுத்தம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உருவாகக்கூடும். குடும்பத்துல ஒற்றுமை கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். நண்பர்களின் வட்டம் முழுமையாக விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக உயரக்கூடும் சொல்லலாம். பழைய கடன்களை முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு வரும். அதே போல புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமெல்லாம் அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். சுபகாரியங்களை கலந்து கொள்ற வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். அவங்க அவங்க வயதுக்கேற்ற மாதிரி நன்மைகள் கண்டிப்பாகவே அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். தொழில இருந்து வந்த அனைத்து முடக்கங்களும் விலகக்கூடும். புதிய வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை நாடி வரும் சொல்லலாம். புதிய திட்டங்கள்னால அனுகூலமான காலகட்டமாகவும் லாபங்கள் உயரக்கூடிய வாய்ப்புகளும் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும். தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உடன் வேலை செய்யறவங்களோட முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். சுய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடும். நன்றி. இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.